ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன. ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரைப் பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதிநெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை. என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும்.
ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் ஆசிர்வதித்து உங்களுடைய எல்லா செயல்களையும் அவர் வழிநடத்த இருக்கின்றார். அதற்காக நாம் இணைந்து ஜெபிப்போம். இந்த அருமையான நாளிலே நாம் தியானிக்கின்ற இந்த திருப்பாடல் 19 நமக்கு இவ்வாறாக ஜெபிக்க தூண்டுகின்றது. ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன என்று. இறைவனுடைய வார்த்தைகள் நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வை கொடுக்கின்றது, புத்துயிரை அளிக்கின்றது, நமக்கு புது வழியை தருகின்றது. இன்றைய திருப்பாடலிலே நாம் 4 காரியங்களை நாம் பார்க்கின்றோம். சிறப்பாக ஆண்டவருடைய வார்த்தைகள் புத்துயிர் அளிக்கின்றதாக இருக்கிறது, அது நமக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கின்றதாக இருக்கிறது, இன்னும் சிறப்பாக ஞானத்தை விளைவிக்கின்றது, இன்னும் சிறப்பாக நமது வழிகளை அது ஒளிமயமாக்குகின்றது. இறைவனினுடைய வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்வுக்கு எத்தனையோ நன்மைகளை நமக்கு செய்து கொண்டே இருக்கின்றது. இறை வார்த்தைகளும் சரி, இறைவனை பற்றிய சிந்தனைகளும் சரி, இறைவன் நமக்கு தருகின்ற எல்லா ஆசை நலன்களும் சரி, புத்துயிரையும் புது வாழ்வையும் அளிக்கின்றது. இந்த வாழ்வு என்பது என்ன அப்படி என்றால், நம்மளுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் முன்னேறி செல்கின்ற மக்களாக இருக்க வேண்டும். பின்தங்கிய மக்களாக அல்ல, பாவ நிலைக்கு அல்ல. புத்துயிர் எடுத்து புத்துயிர் பெற்று புது வாழ்வை நாம் ஒவ்வொரு நாளும் எட்டி செல்கின்ற பொழுது, அதை எட்டி பிடிக்கின்ற பொழுது நமக்கு ஒரு ஒளியையும் ஆறுதலையும் தருகின்றது. ஆக இறைவனுடைய வார்த்தை நமக்கு புத்துயிரை, புது வாழ்வை, நம்பிக்கையை, ஞானத்தை தருகின்றதாக இருக்கிறது என்றால், நம்மளுடைய வாழ்வும் இத்தகைய 4 காரியங்களையும் பிரதிபலிக்கின்ற ஒன்றாக அமைய வேண்டும். இந்த திருப்பாடல் அதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. திருப்பாடல் 19 இறைவார்த்தை 14 நாம் வாசிக்கின்றோம். என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாய் இருக்கட்டும், என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தனவாய் இருக்கட்டும் என்று திருப்பாடல் ஆசிரியர் ஜெபிக்கின்றார். இறைவனுடைய வார்த்தை நமக்கு இத்தகைய நன்மைகளை தருகிறது என்றால் என்னுடைய வாயின் வார்த்தைகள் எவ்வாறாக இருக்கின்றது? அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய வார்த்தையை நாம் கட்டளைகளையும் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது எத்தனையோ ஆசி நலன்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம். யோபு அவருடைய வாழ்வு ஒரு உதாரணம். இறைவனுடைய கட்டளைகளை அவர் கீழ்ப்படிந்து ஏற்றுக்கொள்கின்றார். அந்த யோபுவிற்கு இறைவன் தருகின்ற ஆசி மொழிகள் யோபு புத்தகம் 22வது அதிகாரம் 28வது இறைவார்த்தை இவ்வாறாக ஆண்டவர் யோபுவை பார்த்து சொல்கின்றார். நீர் நினைப்பது கைகூடும், உன் வழிகள் ஒளிமயமாகும் என்று சொல்கிறார். இறைவனுடைய கட்டளைகளை அவருடைய வார்த்தைகளை ஏற்று மனதில் பதித்து வாழ்ந்ததன் காரணமாக அவர் நினைப்பது எல்லாம் கைகூடியது, அவருடைய வழிகளெல்லாம் ஒளிமயமானது. இன்றைக்கு அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய வாயின் வார்த்தைகளை நாம் கவனிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது இறைவனுக்கு உரியதாக இருக்க நாம் தொடர்ந்து பயிற்சி எடுப்போம், முனைந்து செல்வோம். என்னென்ன காரியங்கள் என்னுடைய வார்த்தைகள் செய்ய இருக்கிறது என்பதை நாம் திட்டமிட அழைக்கப்பட்டிருக்கிறோம். முதல் காரியம், புத்துயிர் ஊட்டுகின்றதாக இருக்கிறதா? ஒவ்வொரு நாளும் இறைவன் எனக்கு புத்துயிர் ஊட்டுகின்றார், நானும் புத்துயிர் ஊட்டுகின்ற வார்த்தைகளை பேசுவேன் என்ற ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்வோம். இரண்டாவது, இறைவனுடைய வார்த்தை எனக்கு நம்பகத்தன்மையை கொடுக்கிறது. இதோ நான் இறைவனை நம்பி எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். இறைவனுடைய பிரசன்னம் என்னோடு கூட இருப்பதனால் நான் எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்து முடிப்பேன் என்ற அந்த எண்ணத்தை நமக்கு கொடுக்கின்றது போல என் வார்த்தைகளும் நம்பகத்தன்மை வாய்ந்ததாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இதோ இறைவனுடைய வார்த்தைகள் ஞானத்தை கொடுக்கின்றது. ஞானம், நாம் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும், நல்லதை தேர்ந்தெடுக்க வேண்டும், தீமையானதை விட்டுவிட வேண்டும் என்ற ஞானத்தை நமக்கு வார்த்தைகள் கொடுக்கிறது. இறைவனுடைய வார்த்தைகள் இத்தகைய ஞானத்தை கொடுக்கிறது என்றால் என்னுடைய வார்த்தைகளும் பிறருக்கு ஞானத்தை கொடுக்கின்றதாக இருக்க வேண்டும். நன்மையை தேர்ந்தெடு, இது தீமை, இதை விட்டுவிடு என்று என்னுடைய வார்த்தைகள் நன்மையை தேர்ந்தெடுக்க உறுதியை கொடுக்க வேண்டும். நான்காவது, ஒளிமயமான வார்த்தைகள் இறைவனுடைய வார்த்தை. இறைவனுடைய வார்த்தை எனக்கு ஒளியை தருகின்றது. இதோ நான் நடந்து செல்ல, நான் தேர்ந்தெடுக்க, என்னுடைய வாழ்க்கையிலே என் துன்பங்களாக இருந்தாலும் சரி, எல்லா தீமைகளாக இருந்தாலும் சரி, நான் அவற்றை விட்டு வெளிவர நான் எடுக்கின்ற வழி ஒளிமயமாக இருக்கிறது என்றால் அது இறைவனுடைய வழி.
தீமைகளை விட்டு விட்டு துன்பங்களை தாண்டி இதோ இந்த ஒளிமயமான வழியை நோக்கி நீ வா என்று இறைவன் அழைக்கின்றார். அதுபோல நாமும் என்னுடைய வார்த்தைகளின் வழியாக, நம்முடைய வார்த்தைகளின் வழியாக இதோ ஒளிமயமான வழியை பிறருக்கு காண்பிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த அருமையான நாளிலே அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய வார்த்தை இந்த நான்கு நன்மைகளை நமக்கு செய்வதை நாம் ஒவ்வொரு நாளும் தியானிக்கின்றோம். திருப்பாடலிலும் சரி, இறை வார்த்தைகளை நாம் படிப்பதனாலும், இதோ இறை வார்த்தையை கேட்பதனாலும், பகிர்ந்து கொள்வதாலும் இத்தகைய நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். நாமும் என்னுடைய வார்த்தைகள் ஒளிமயமாக மாற்றம் பெற நாம் தொடர்ந்து நாம் முயற்சி எடுப்போம். இந்த அருமையான நாளிலே நாம் அதற்கான அருளையும் ஆசையும் நாம் இறைவனிடத்திலே பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் நேசித்து காத்து வழி நடத்திவரும் எங்கள் அன்பு தகப்பனே, இதோ எங்களுடைய வாழ்வை நீர் ஒளிமயமாக மாற்றுகிறீர். நீர் எங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றீர், புத்துயிர் ஊற்றுகின்றீர். இதோ இன்னும் பல ஆசி நலன்களை வழங்குகின்றீர். உமது வார்த்தையால் நாங்கள் ஞானம் மிக்கவர்களாக நன்மையை தேர்ந்தெடுக்க எங்களுக்கு கற்றுத்தருகின்றீர். இதோ எங்களுடைய வார்த்தைகளும் அவ்வாறாக மாற கிருபை புரிந்தருளும். ஆண்டவரே, உம் பிரசன்னத்திலே தொடர்ந்து நாங்கள் பயணிக்கவும் புது வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ளவும் கிருபை புரிந்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். வழி.